அத்தியாயம் 1. பெண்மையின் ஈர்ப்பு விசை. அது ஏன் இழுக்கிறது? எப்படி சிறைப்பிடிக்கிறது? எழுதியவர் பிரகாஷ். நான் பெண்களை குறை சொல்ல இங்கு வரவில்லை, துறவரம் பற்றி உபதேசிக்கவும் வரவில்லை. பெரும்பாலான ஆண்கள் உணர்ந்தும் சொல்ல துணியாத உண்மையை உடைத்து பேசவே வந்திருக்கிறேன். ஏனெனில் அதை சொன்னால் தங்களை கசப்பு நிறைந்தவர்களாக காட்டிவிடுமோ என்று அஞ்சுகிறார்கள். ஏனெனில் என்றாவது ஒரு நாள் அவள் தங்களை முழுமையாக நேசிப்பாள், புரிந்து கொள்வாள், காப்பாற்றுவாள் என்று இன்னமும் குருட்டு நம்பிக்கையில் காத்திருக்கிறார்கள். ஆனால் பல வருடங்கள் மௌனத்தில் எரிந்த பிறகு, பல வருட பிரம்மச்சரியம், பற்றின்மை, இழப்பு, சபலங்கள், சறுக்கல்கள், உணர்ச்சிச் சுழல்கள் என அனைத்தையும் கடந்து இந்த மாயையின் சூத்திரத்தை மிகத் தெளிவாக கண்டுகொண்ட ஒருவனாக நான் பேசுகிறேன். ஒருமுறை இதை நீங்கள் பார்த்துவிட்டால் வாழ்வில் மீண்டும் உங்களால் இதை பார்க்காமல் இருக்கவே முடியாது. பெண்மை சக்தி தவறானதல்ல, ஆனால் அதன் திசை கீழ்நோக்கியது. பெண்மை சக்தி தீயதல்ல, அது உங்கள் எதிரியும் அல்ல. ஆனால் அது ஒருபோதும் அசைவற்று இருப்பதில்லை. அது தொடர்ந்து நகர்கிறது, ஈர்க்கிறது, சுழல்கிறது, விரிகிறது. அது கவனத்தை யாசிக்கிறது. அது ஒரு எல்லைக்குள் அடங்க துடிக்கிறது. ஆண்மையின் அசைவற்ற மௌனத்தின் அருகில் தன்னை பாதுகாப்பாக உணர அது ஏங்குகிறது. ஆனால் அந்த மௌனத்தை கண்டடைந்தவுடன் மெதுவாக அதை தன்வயப்படுத்த தொடங்குகிறது. வலுக்கட்டாயமாக அல்ல. உணர்ச்சியால், இனிமையால், ஆர்வத்தால் அல்லது தன் தேவையால் உங்கள் விழிப்புணர்வு ஒரு கணம் பலவீனப்பட்டால் போதும், நீங்கள் உங்கள் அக்னியை கசிய விடுகிறீர்கள். அவளின் புன்னகையை, அமைதியை, குழப்பத்தை, பயத்தை, மகிழ்ச்சியை, முடிவில்லாத அலைக்கழிப்புகளை தாங்கி பிடிப்பதற்காக. கிடைமட்டமும் செங்குத்தும் பிரபஞ்சத்தின் ஆதி விதி. பெண்மை சக்தி கிடைமட்டமாக பயணிக்கிறது. உறவுகள், உணர்ச்சிகள், சமூகம், ஸ்பரிசம், உரையாடல், உணர்தல் மற்றும் பகிர்தல் என பரந்து விரிகிறது. ஆண்மை சக்தி செங்குத்தாக பயணிக்கிறது. மௌனம், ஒருமுகப்படுத்துதல், தெளிவு, திசை மற்றும் அசைவின்மையை நோக்கி எழுகிறது. இது ஆன்மீக கவிதையல்ல, இது சக்தியின் பௌதீக விதி. அவள் விரிகிறாள், நீங்கள் எழுகிறீர்கள். அவள் உணர்வுகளில் வாழ்கிறாள், நீங்களோ செயலை முடிக்க பார்க்கிறீர்கள். அவள் ஸ்பரிசத்தில் மலர்கிறாள், நீங்களோ தனிமையில் தகிப்பவர்கள். இவை இரண்டும் எதிர் எதிர் நீரோட்டங்கள். தெளிவில்லாமல் நீங்கள் இதில் கலந்தால் உங்கள் செங்குத்தான ஆற்றலை இழந்து அவளின் சுற்றுப்பாதையில் விழுவீர்கள். அங்கே அனைத்தும் சுழலுமே தவிர எதுவும் ஒருபோதும் நிறைவடையாது. அவளின் ஈர்ப்பு நுட்பமானது, அதுவே அதன் பேராபத்து. அவள் அதற்காக முயற்சி செய்ய வேண்டியதில்லை. அவளின் உடல், குரல், நறுமணம், மென்மை அனைத்தும் உங்கள் ஆழ்மனதில் உறங்கும் ஆதி காலத்து தூண்டுதல்களை தட்டி எழுப்பும். நீங்கள் 90 நாட்கள் பிரம்மச்சரியத்தை கடந்திருக்கலாம். ஆனால் ஒற்றை பார்வை, ஒரு புன்னகை, ஒரு வேதனை கதை, உங்கள் சுவாதிஷ்டன சக்கரம் மீண்டும் அதிரும். நீங்கள் அவளை பாதுகாக்க விரும்புகிறீர்கள், ஆதரிக்க விரும்புகிறீர்கள், அவளை அணைக்க விரும்புகிறீர்கள். காமத்தால் அல்ல, கருணையால், உணர்வால். அந்த நொடியில் நீங்கள் தோற்றுவிட்டீர்கள். ஏனெனில் ஆண்மை காமத்தால் கசிவதில்லை, உணர்வுபூர்வமாக தன்னை அறியாமல் அர்ப்பணிப்பதாலேயே கசிகிறது.
அவள் இதை செய்கிறாள் என்பதே அவளுக்கு தெரியாது. ஆனால் இப்போது உங்கள் உள் அக்னி மேல் நோக்கி எழுவதற்கு பதிலாக அவளை சுற்றிச் சுழலத் தொடங்கிவிட்டது. பெண்மை சக்தி ஒருபோதும் அசைவற்று இராது, ஆனால் எப்போதும் இழுக்கும். இதை ஒரு முறை ஆணித்தரமாக புரிந்து கொள்ளுங்கள். அவள் நிலையாக இருப்பதற்காக படைக்கப்படவில்லை, அதற்குத்தான் நீங்கள் இருக்கிறீர்கள். அவள் அமைதியாகி விடுவாள், ஆன்மீகத்தில் முதிர்ச்சி அடைவாள் அல்லது பற்றற்று உங்களை தூய்மையாக நேசிப்பாள் என்று நீங்கள் காத்திருந்தால் 1000 பிறவிகள் காத்திருப்பீர்கள். ஏனெனில் அவளின் இயல்பே சக்தி, இயக்கம், ஆட்டம், அலை, ஆசை, அமைதியின்மை, மாற்றம். அவளின் ஆன்மீக வளர்ச்சி கூட பிறரால் பார்க்கப்பட வேண்டும். அவளின் பக்தி கூட ஏற்கப்பட வேண்டும். அவளின் அன்பு கூட அறியப்பட வேண்டும். நீங்கள் அந்த ஆண்மை அக்னி இந்த ஆட்டத்தை ரசிப்பதற்காக இங்கு வரவில்லை. நீங்கள் எரியவும் கரையவும் உருவமற்ற மூலத்தில் கலக்கவும் வந்திருக்கிறீர்கள். அவள் லீலை செய்ய விழைகிறாள், நீங்களோ சூனியத்தில் கரைய விழைகிறீர்கள். இந்த உண்மையை ஒரு நிமிடம் நீங்கள் மறந்தால் கூட மீண்டும் அவளின் சுற்றுப்பாதையில் விழுவீர்கள். மீண்டும். அவள் எடுப்பதில்லை, நீங்களே அறியாமல் கொடுக்கிறீர்கள். இது நான் ஏற்றுக்கொள்ள வேண்டியிருந்த மிக கடினமான உண்மை. அவள் உங்கள் வீரியத்தை எடுப்பதில்லை, நீங்கள்தான் அதை கொடுக்கிறீர்கள், உங்கள் சுய நினைவற்ற கவனத்தின் மூலம். அவளுக்கு உதவுவது கருணை என்று நினைக்கிறீர்கள். அவள் வலியை உணர்வது பச்சாதாபம் என்று நினைக்கிறீர்கள். அவளை நினைத்து பிரிவில் வாடுவது இயல்பு என்று நினைக்கிறீர்கள். கற்பனை செய்வது பாதிப்பன்றது என்று நினைக்கிறீர்கள். ஆனால் இவற்றில் ஒவ்வொன்றும் உங்கள் ஆக்ஞா சக்கரத்தை நோக்கி செல்ல வேண்டிய மேல் நோக்கு பாய்ச்ச சக்தியை உறிஞ்சிவிடுகிறது. சகசிராரத்தை அடைந்திருக்க வேண்டிய அதே சக்தி இப்போது கீழ் நோக்கி மறுசுழற்சி செய்யப்பட்டு உங்கள் பிரம்மச்சரியம் ஒரு நெருப்பு கூண்டாக மாறுவதற்கு பதிலாக வெறும் இரும்பு கூண்டாக மாறுகிறது. நீங்கள் சுய இன்பம் செய்ததால் அல்ல, நீங்கள் உணர்வு பூர்வமாக அவளின் அதிர்வலையை நெடுநேரம் சுற்றி வந்ததால். இங்குதான் பெரும்பாலான ஆண்கள் வீழ்கிறார்கள், உடலில் அல்ல, மனதில். பெண்மை உங்களை சோதிக்கவே வருகிறது, காப்பாற்ற அல்ல. அவள் எந்த உருவத்திலும் வரலாம். நீங்கள் ஒரு காலத்தில் நேசித்த பெண்ணாக, உங்கள் அக்னியை பார்த்து வியக்கும் மாணவியாக, வழிகாட்டுதல் வேண்டும் என கேட்கும் ஆன்மீக பெண்ணாக, ஆறுதல் தேடும் மாதரி உருவமாக, அல்லது உங்களுடன் பாதுகாப்பாக உணர்கிறேன் என்று சொல்லும் ஒரு குரலாக, இவை அனைத்தும் உங்கள் தவத்தை சோதிக்க வந்த சக்தியின் அவதாரங்களே. நீங்கள் அவர்களை குரூரமாக ஒதுக்கக்கூடாது, அகங்காரத்துடன் வெறுக்கவும் கூடாது. நீங்கள் உள்ளுக்குள் எளிமையாக சொல்ல வேண்டியது இதுதான்: உங்கள் உருவத்தை மதிக்கிறேன், ஆனால் என் பயணம் உருவமற்றதை நோக்கி மட்டுமே. அவள் அழட்டும், செய்தி அனுப்பப்பட்டும், உங்கள் மௌனத்தை சுற்றி வரட்டும், ஆனால் நீங்கள் நகரக்கூடாது. ஏனெனில் நீங்கள் நகரும் அந்த நொடியில் உங்கள் சக்தி அவளின் அச்சில் வளைந்து மீண்டும் கீழ் நோக்கிய பயணம் தொடங்கும்.
இறுதி வார்த்தைகள். தகிக்கும் ஒரு ஆன்மாவிலிருந்து மற்றொரு ஆன்மாவுக்கு. இது முதல் அத்தியாயம் மட்டுமே. ஆனால் இதை நீங்கள் முழுமையாக புரிந்து கொண்டால் 80% கண்ணி வெடியிலிருந்து ஏற்கனவே விடுபட்டு விட்டீர்கள். அவள் உங்கள் துணை அல்ல. அவள் ஒரு கண்ணாடி. நீங்கள் எங்கெல்லாம் பார்க்கப்பட, தீண்டப்பட, தேவைப்பட, பூஜிக்கப்பட, அங்கீகரிக்கப்பட விரும்புகிறீர்கள் என்பதையே அவள் உங்களுக்கு காட்டுகிறாள். உங்களுக்குள் அந்த பசி எப்போது சாகிறதோ அவளின் சக்தி தானாக மங்கிவிடும். அப்போது எஞ்சி நிற்பது சிவம் மட்டுமே. அசைவற்ற, தீண்டப்படாத, கலங்காத, சுதந்திரமான சிவம்.